ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பாருங்கள், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வெங்காயம் தொளிச்சுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணையும் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி அதுக்கு தேவையான மிளகா, மல்லிப்பொடி, தேங்காய் இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு பாருங்கள், இப்படி எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி ஒரு கடாய் வச்சு அதில் கடுகு, எண்ணெய் எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. வெங்காயம், மிளகாய் போட்டு நல்லா வணக்கி விட்டு அதில் கருவேப்பந்தழையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு அதில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழியை நல்லா கொஞ்சம் தண்ணி இதாகிற வரைக்கும் வணக்கி விட்டு அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு ஊற்றிக்கலாம். நல்லா மிளகு ஊற்றி நல்லா கிளறி விட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததையும் நம்மளுக்கு தேவையான சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.